கம்மிங் எபிசோடுக்குரிய ஒரு அட்டகாசமான ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ப்ரோமோ வந்துட்டு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குங்க, செம்ம மாசாக கூட இருக்குது. சரி வாங்க, டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு குடும்ப குத்துவிளக்கு தாய் கிழவிங்க இருக்காங்கல்ல ரெண்டு பேரும், அவங்களோட கூட்டத்தில் தான் இப்போ அந்த பணப்பிசாசு ரியாவையில் சேர்த்துட்டாங்க. ரெண்டு பேரும் வந்துட்டு பிளான் போட்டாங்க இல்லையா, வெளியிலே வந்துட்டு அபிராமியை கொன்னுட்டு அது தற்கொலை மாதிரி செட் பண்ணிவிட்டு இவங்க வச்சிருக்கிற அந்த லெட்டரை பக்கத்தில் போட்டோன்னா சொத்து வந்துட்டு நம்ம அனுபவிக்கலாம், பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டாங்க இல்லையா, அந்த இதை தான் வந்துட்டு நடத்திட்டு இருக்காங்க. இப்போது ஒரு பக்கம் வந்துட்டு ஐஸ்வர்யாவும் ரியாவும் போய் ஒருத்தங்களை போய் மீட் பண்ணுறாங்க. எல்லா இதுலேயும் வந்துட்டு வில்லன்ஸ் வருவாரே அவரே தான். அவர்கிட்ட வந்துட்டு இந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. காமிச்சு இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்கள வந்துட்டு நீ கொலை பண்ணணும், அது மட்டும் கிடையாது, யாருக்கும் எந்த சந்தேகமும் வரக்கூடாது, அது தற்கொலை மாதிரி மட்டும்தான் இருக்கணும், தப்பி தவறி நீ அப்படியே மாட்டிக்கிட்டா கூட எங்கள் பேரை வந்துட்டு சொல்லவே கூடாது அப்படின்னு சொல்ல, மேடம் எங்ககிட்ட இப்போ வரைக்குமே வந்துட்டு கொடுத்த ப்ராஜெக்ட் எல்லாமே பக்காவாக செஞ்சு முடிப்போம், கண்டிப்பாக இதையும் நாங்கள் வந்துட்டு ஒரு பிசுறு இல்லாமல் தட்டிடலாம், நீங்கள் பயப்படாமல் போயிட்டு வாங்க மேடம் அப்படின்னு சொல்ல, ஃபோட்டோவை நல்லா பார்த்துக்கோ, ஆள் மாற்றி எதுவும் பண்ணிடாத, வீட்டுக்கே வரக்கூடாது, இந்த லெட்டரை வந்துட்டு அவங்க பக்கத்தில் போட்டுரு அப்படின்னு சொல்லிடுறேன். சரின்னு சொல்லிவிட்டு அவனும் இந்த ஃபோட்டோவை நல்லா பார்த்து வச்சுக்கிறான். அடுத்த சீனில் நம்ம இது கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசினது தான், அந்த சிங்கர் ராணி இருக்காங்க இல்லையா, கார்த்தியோட ஸ்டூடியோவில் கூட பாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல, அவங்க வந்துட்டு அவங்களோட குரூப்பில் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருந்திருப்பாங்க. அபிராமி அம்மா ஃபோட்டோ வந்துட்டு அப்லோட் பண்ணால் கிடச்சிருவாங்க, யாராவது தெரிஞ்சவங்க சொல்லுவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல எண்ணத்தில் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருப்பாங்க. இதனால தான் கார்த்தி என்னைக்கோ ஒருத்தங்களுக்கு செஞ்ச உதவி இப்போ அவங்களுக்கு வந்துட்டு பலனாக வந்துட்டு கிடைக்குதுல. அடுத்து வந்துட்டு அந்த லேடி தான் கார்த்தி கால் பண்ணுற மாதிரி காமிக்கிறாங்க. சார் நான் இந்த மாதிரி உங்கள் அம்மா காணுன்னொடனே ஃபோட்டோ வந்துட்டு குரூப்பில் அப்லோட் பண்ணியிருந்தேன், அதில் ஒருத்தவங்க சொன்னாங்க காஞ்சிபுரம் பக்கத்தில் ஒரு கோவில் இருக்குது, அங்கே தான் உங்கள் அம்மா இருக்காங்களா அப்படின்னு சொல்ல, ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொல்லிட்டு வேமா அந்த கோயிலுக்கு தான் வந்துட்டு கார்த்தி போகலான்னு வீட்டில் எல்லாருக்கிட்டையும் ஹாலில் வந்து சொல்கிறாங்க. அப்பா அம்மா இருக்கிற இடம் தெரிஞ்சிருச்சு, நான் உடனே போய் கூப்பிட்டு வந்துடுறேன் அம்மாவை அப்படின்னு சொல்ல, சரிப்பா பார்த்து பத்திரமா போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியை வந்துட்டு அமுச்சு வைக்கிறாங்க. அதே சமயத்தில் ஐஸ்வர்யாவும் அங்கே தானே இருக்காங்க. இதை வேகமாக கேட்டுட்டு போய் சைடில் அந்த ரவுடிக்கு தான் கால் பண்ணுறாங்க. இங்கே பாரு, கார்த்தியும் வந்துட்டு அவங்க அம்மாவை காப்பாற்றுறதுக்கு அங்கே தான் வந்துட்டு இருக்கான், அதுக்குள்ளே நீ என்ன பண்ணுறேன்னா அந்த அம்மாவை வந்துட்டு தீர்த்து கட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அங்கே சிக்னல் கொடுத்துட்ருக்காங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்துட்டு வேகமாக வந்துட்டு அவங்க அம்மாவை தேடி போய்கிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. இத்தனை பிரச்சனைகளுக்கு மத்தியில் ஹீரோயினின்னு ஒருத்தங்க ஏன் இருக்காங்க, எதுக்கு இருக்காங்கன்னே தெரியவே இல்லை. சும்மா வந்துட்டு ஒரு சும்மா செட்டப் பொருள் மாதிரி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன், செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி. இத்தனை பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கா, அந்த வெள்ளிகளை யாரும் வந்துட்டு பார்க்க முடியலையா, என்ன கொடுமை சரவணன் இது அப்படின்னு தான் இருக்குது. எப்படியும் வந்துட்டு கார்த்தி அவங்க அம்மாவை காப்பாற்றி கொண்டு வர மாதிரி தான் ஸ்டோரி இருக்கும். வந்ததுக்கப்புறம் இந்த ரியாவை வீட்டை விட்டு அடித்து பத்துற மாதிரி அடுத்து கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். இந்த ப்ரோமோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.